பாஜக கைப்பற்றினாங்க. இந்த தொகுதியில் அதிமுக வாங்கின ஓட்டு மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தவெக இணைந்து தேர்தலை சந்திச்சாங்கன்னா அங்கே ஒரு காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் இருந்தால் அங்கே யார் அந்த கூட்டணியில் நிப்பாட்டப்பட்டாலும் பாஜகவுக்கு கணிசமான வாக்குகள் இருக்குது. அதே போல் அதிமுகவுக்கும் கொஞ்சம் வாக்குகள் இருந்தாலும். Arasiyal twenty four Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கேரளா எல்லையில் இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களில் தேசிய கட்சிகளுடைய வெற்றி தான் அதிகமாகவே இருக்கிறது. குறிப்பாக இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி ஒன்பது முறை வெற்றியடைந்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து முறை வெற்றியடைந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, இருபத்தி ஒன்று மூன்று சட்டமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக காங்கிரஸை சார்ந்த விஜயதாரணி இந்த தொகுதியிலே வெற்றியடைந்திருக்கிறார். அதை போல இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குறிப்பா இந்த தொகுதியை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதியான கன்னியாகுமரி தொகுதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொன் ராதாகிருஷ்ணன் இந்த தொகுதியில் வெற்றி அடைஞ்சார். ஆனாலும் இந்த விளவங்கோடு தொகுதியில் அந்த நேரத்தில் காங்கிரஸ் கிட்டத்தட்ட அவர்கள் வாங்கிய ஓட்டு என்பது ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் இந்த சட்டசபையில் மட்டுமே அவங்க வாங்கினாங்க. அதாவது இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது. அதை போல அங்கே திமுக வாங்கிய ஓட்டு என்பது பதினோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலில். அதே போல் சிபிஎம் கம்யூனிஸ்ட் வாங்கினது பதிமூன்றாயிரத்தி பத்து வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இங்கே ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன் பாராளுமன்றத்தில் வெற்றி அடைஞ்சாலும் கூட, பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி அடைந்தாலும் கூட விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியாக திமுக கூட்டணி, இப்போ இருக்கக்கூடிய திமுக கூட்டணியுடைய வாக்குகள் தான் அங்கே அதிகமாக போலாயிருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் விஜயதாரணி வின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மக்கள் நல கூட்டணி சார்பாக கம்யூனிஸ்டுகள் தனியாக நின்னாங்க. அவர்கள் வாங்கிய ஓட்டு என்பது இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஓரு ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக அந்த நேரத்தில் முப்பத்தையாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் இந்த தொகுதியில் கூட்டணியோட தேர்தலை சந்திச்சாங்க. அந்த நேரத்தில் பாஜகவை சார்ந்த அந்த வேட்பாளர் ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நான்கு ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாரு. விஜயதாரணியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பனிரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி விஜயதாரணி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வெற்றி அடைஞ்சு சில மாதங்கள்லேயே அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு பாஜகவில் போய் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடைத்தேர்தல் இந்த தொகுதிக்கு நடந்துச்சு. அந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸுக்கு தான் இங்கே சீட்டு ஒதுக்குனாங்க. அந்த தேர்தலில் இவர்கள் வாங்கிய ஓட்டு என்பது தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அதில் பாஜக தனியாக நின்னாங்க, அதிமுக தனியாக நின்னாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது வாக்குகளும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இங்கே அதிமுகவுடைய வாக்கையும் பாஜகவுடைய வாக்கையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கிட்டத்தட்ட இவர்கள் வாங்கிய ஓட்டு ஐம்பத்தி ஆறாயிரத்தி சொச்ச ஓட்டுகள் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ், சிபிஎம், திமுக இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாற்பதாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட அதிகமாகவே வாங்கியிருக்கிறாங்க காங்கிரஸ். ஆக இப்போ உள்ள சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் திமுக, சிபிஎம், காங்கிரஸ் இந்த கூட்டணி வேட்பாளர்கள் அங்கே நிறுத்தப்பட்டால் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி, அதாவது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த வேட்பாளர் வெற்றி அடைவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜக, அதிமுக, தவெக கூட்டணி இணைந்தால் அங்கே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அது ஆனால் வந்து இப்போ உள்ள சூழலை பொறுத்த வரைக்கும் தவெக தனியாகவும் அதிமுக பாஜகவும் கூட்டணியாகவும், திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அதாவது காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் இங்கே அதிகமான வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறனால இந்த இரண்டு கூட்டணிகள், அதாவது காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து விளவங்கோடு தொகுதியை சந்திக்கும் போது அவர்கள் வெற்றி பெறுவார்கள், அந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கும்போது இப்போ உள்ள சூழ்நிலையில் விளவங்கோடு தொகுதியில் திமுக கூட்டணி, அதாவது காங்கிரஸ் வேட்பாளரோ அல்லது திமுக வேட்பாளரோ அல்லது கம்யூனிஸ்ட், இங்கே பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு தான் ஒதுக்குவாங்க. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறுவதற்கே அதிகமான வாய்ப்பு இருக்குது. காரணம், இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த விளவங்கோடு தொகுதியில் வாங்கின அந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திமுக வாங்கின ஓட்டுகளை நம்ம பார்க்கும்போதும், இரண்டாயிரத்தி பதினாறாவது தேர்தல், இருபத்தொன்று தேர்தல், இருபத்தி நான்கு இடைத்தேர்தல் பை எலெக்ஷன், இதெல்லாம் பார்க்கும்போது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திமுக இந்த கூட்டணி தான் அங்கே பலமாக இருக்கிறது. அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. வேறொரு தொகுதியை அடுத்த அலசலில் நாம் பார்க்கலாம்.